ED, CBI இவங்க எல்லாருமே இவங்க வந்து காங்கிரஸ் பீரியட் ஆகட்டும், பிஜேபி 10 வருஷம் ஆட்சி ஆகட்டும், ஆக்ஷன் எடுக்கிறாங்க. அரசியல்வாதிங்க மேல, ஆப்போசிஷன் லீடர் மேல ஆக்ஷன் எடுத்தாச்சுன்னா உடனே இவங்க என்ன சொல்றாங்க, அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக இவங்க எங்க மேல ஆக்ஷன் எடுத்துட்டாங்க அப்படிங்கிறாங்க. நிறைய பேர் கேக்குறாங்க, பிஜேபி என்ன ஆக்ஷன் எடுத்தாங்க சொல்லுங்க, இடி வந்து என்ன பண்ணாங்க, சிபிஐ என்ன பண்ணாங்க? அரவிந்த் கெஜ்ரிவால் 9 தடவை அவருக்கு மாத்தி மாத்தி இடி சம்மன் பண்ணாங்க, அவர் வரவே இல்லை. சந்திரசேகர் ராவ் தெலுங்கானா சிஎம், அவர் மேல ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. மனோஜ் சிசோடியா, கெஜ்ரிவால், கவிதா இவங்க 3 பேரும் இன்னும் ஜெயில இருக்காங்க. ஜெயில விட்டு வெளியில வர முடியும். பிஜேபியுடைய மத்திய அரசு அவங்க என்ன பண்றாங்க, ஆக்ஷன் எடுக்கிறாங்க சார். எல்லா டாக்குமெண்ட்டையும் கொடுக்கறாங்க. நம்ம இதுலதான் லீகல் சிஸ்டம் இருக்கு, அது ரொம்ப கஷ்டமான ஒரு சிஸ்டம் சார். அப்ப மினிஸ்டரா இருந்தவர் நம்ம ராஜா அவர்கள் தான், அவர் மேலேயும் கனிமொழி மேலேயுமே கேஸ் இருந்திருக்கு. இவங்களை திகார் ஜெயில இருந்திருக்காங்க. இல்ல இல்ல இவருக்கு பெயில் கொடுங்க அப்படிங்கிறது. உடனே இவங்க என்ன பண்றாங்க, பெயில் கொடுத்தீங்களா, இவர் மேல இன்னொரு 3-4 கேஸ் இருக்கு, அந்த கேஸ் எங்களுக்கு தெரியாது, அதனால ஜெயில இருக்கட்டும்ங்கிறாங்க. இதுதான் சார் நம்ம லீகல் சிஸ்டம்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு Ravishankar அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் வணக்கம்
பாஜகவோட ஆட்சியில, குறிப்பாக மோடியோட அரசாங்கத்துல ஊழல்வாதிகள் மீது பெரிய அதிரடியான எந்த ஒரு நடவடிக்கையுமே பார்க்க முடியவில்லை அப்படின்னு சொல்லி பாஜக மீது அதிருப்தியில வந்து சோசியல் மீடியாக்கள் எல்லாம் சிலர் வந்து பாஜக அரசு மீது விமர்சனத்தை வைத்து வருகிறார்கள். பாஜக அரசாங்கத்துல இந்த மாதிரியான ஊழல்வாதிகள் மீது அதிரடியான நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லையா? நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
சார். எல்லா ஆட்சியிலையும் இடி, சிபிஐ இவங்க எல்லாருமே இவங்க வந்து காங்கிரஸ் பீரியட் ஆகட்டும், பிஜேபி 10 வருஷம் ஆட்சி ஆகட்டும், ஆக்ஷன் எடுக்கிறாங்க சார். இடி வருவாங்க. எப்ப இடி வருவாங்க? மணி லாண்டரிங் கேஸ். இந்த பணம் வந்து இந்த பணத்தை எந்த ஒரு அப்ரூவலும் இல்லாம வெளிநாட்டிலேருந்து கொண்டு போறது, இல்லை வெளிநாட்டிலேருந்து பணம் எல்லாம் உள்ள வருது, அந்த மாதிரி கேஸில் என்ன பண்ணுவாங்க, இடி வந்துருவாங்க, என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட். இப்போ பிஜேபி இந்த 10 வருஷத்துல நிறைய இது மேல கரப்ஷன் இந்த மாதிரி மணி லாண்டரிங் கேஸ்ல இன்வால்வ் ஆன ஆப்போசிஷன் லீடர்ஸ் இதுல பிஜேபி இவங்க மேலேயே எடுத்திருக்காங்க 2-3 இதுல. மெயினா நீங்க பார்த்தீங்கன்னா இந்த ஆப்போசிஷன் லீடர்ஸ் மேல ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. இது எல்லாமே நிறைய கேஸ், நிறைய பேர் ஜெயிலில் இருக்காங்க, நிறைய பேர் பாதி கேஸ்ல வெளியில வந்திருக்காங்க, பெயில இருக்காங்க. நான் இப்போ சொல்றேன் பாருங்களேன், ஒரு 5-6 கேஸ் நான் சொல்றேன் உங்களுக்கு. ஸோ பிஜேபி ஆக்ஷன் எடுத்தாங்களா எடுக்கலையா உங்களுக்கு தெரியும். இவங்க என்ன பண்றாங்க, ஆக்ஷன் எடுத்தாங்க அப்படின்னா இடி, சிபிஐ இது எல்லாமே பிஜேபி கிட்ட இவங்க கைப்பாவையா இருக்காங்க. இவங்க என்ன சொன்னாலும் உடனே இவங்க கேட்கறாங்க. இடி அண்ட் சிபிஐ இண்டிபெண்டா நடத்துறது இல்லை அப்படிங்கிறாங்க. இல்லை, அது மட்டும் இல்லை, என்ன சொல்றாங்க, யார் ஒருத்தர் மேல ஆக்ஷன் எடுத்தாச்சுன்னா அரசியல்வாதிங்க மேல, ஆப்போசிஷன் லீடர் மேல ஆக்ஷன் எடுத்தாச்சுன்னா உடனே இவங்க என்ன சொல்றாங்க, அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக இவங்க எங்க மேல ஆக்ஷன் எடுத்துட்டாங்க அப்படிங்கிறாங்க. என்ன எக்ஸாக்டா பொலிட்டிக்கல் வெண்டட்டா அப்படிங்கிறாங்க. இது வந்து பழைய இதில் காங்கிரஸ் ஆட்சி நடத்தும் பொழுது அப்பயே நீங்க ஆக்ஷன் எடுத்தீங்க, இடி ஆட்சி வச்சு சிபிஐ வச்சு, அப்ப இது அரசியல் காழ்ப்புணர்ச்சியா சொல்லுங்க? இல்லைங்க. இடி அண்ட் சிபிஐ அவங்க எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லாம என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய ஒப்பீனியன்ல தனியாக தாங்க செயல்படுறாங்க. ஓகேவா? இதுல மத்திய அரசாங்கத்துடைய குறுக்கீடு எதுவும் இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஓகேவா? இப்போ பிஜேபி வந்து நிறைய பேர் கேட்குறாங்க, பிஜேபி என்ன ஆக்ஷன் எடுத்தாங்க சொல்லுங்க, இடி வந்து என்ன பண்ணாங்க, சிபிஐ என்ன பண்ணாங்க, ஸோ எங்களுக்கு பிஜேபி மேல இருக்கிற நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறத பிஜேபின்னு சொல்றதை விட ப்ராப்பர் வேர்டிங் என்ன நீங்க சொல்லணும்னா மத்திய அரசாங்கம். இதுல பிஜேபின்னு ஒரு கட்சியை நான் உள்ள கொண்டு வர மாட்டேன். பிஜேபி கட்சி பதவி நிறைய மெம்பர் செலக்ட் ஆனதுனால அவங்க ஆட்சிக்கு வந்திருக்காங்க. ஸோ இந்த இடத்துல ஆட்சின்னு சொல்றது மத்திய அரசாங்கம். ஓகேவா? காங்கிரஸா இருக்கட்டும் பிஜேபியா இருக்கட்டும் யார் வேணாலும் ஓகே. இந்த மத்திய அரசாங்கம் இதை லாஸ்டா நரேந்திர மோடி ஒரு 10 வருஷம் 2014லேருந்து 2024 முடிய அவர் தான் ஆட்சியில் இருந்தார். 2024 இப்ப எலெக்ஷன் நடந்தது, அதுலயும் அவர் தான் பிரதம மந்திரியா வந்திருக்கார். சரி, coming back to this point, இவங்க என்ன சொல்றாங்க, இடி என்னென்ன ஆக்ஷன் எடுத்தாங்க எக்ஸாம்பிள் சொல்றேன், ஒரு 5-6 சொல்றேன். அரவிந்த் கெஜ்ரிவால் இவரை அரெஸ்ட் பண்ணாங்க இடி. எப்போ? மார்ச் 22, 2024 அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. Arvind Kejriwal Aam Aadmi Party Delhi chief minister. Then டெல்லியில அவருடைய டெப்டி சீஃப் மினிஸ்டரா இருந்தவர் மணீஷ் சிசோதியா. அவர் எப்போ அரெஸ்ட் பண்ணாங்க இடி? மார்ச் மாதம் 2023 அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இது எல்லாமே இவங்க ரெண்டு பேருமே அரெஸ்ட் பண்ணதுக்கு காரணம் லிக்வர் பாலிசி கேட்டும்பாங்க. அதாவது டெல்லியில அந்த அரசாங்கம் என்ன பண்ணிருக்காங்க, ஏற்கனவே இருந்த இந்த லிக்வர் பாலிசி, வெளிநாட்டு சாராயம் உள்நாட்டு இது எதுவாக இருந்தாலும் அது பாலிசியில முறைகேடுகளாக நடத்தி தனியாருக்கு அதன் மூலம் நிறைய லஞ்ச பணம் கொடுத்து அதனால எந்த அளவுக்கு லோக்கலா இவங்களுக்கு பணத்தை இன்க்ரீஸ் பண்ணதுல ஒரு பாட்டில் விலை இவ்வளவு இன்க்ரீஸ் பண்ணதுல எந்த அளவுக்கு ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு பணம் போயிருக்கு அப்படின்னு கேஸ் கொண்டு வந்திருக்காங்க. இதை நீங்களும் நானும் சொல்லலை, இடி கேஸ் இது. ஓகேவா? ஸோ அந்த கேஸ்ல தான் மணீஷ் சிசோதியாவை அரெஸ்ட் பண்ணாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் இதுல 9 தடவை 9 டைம்ஸ் அவருக்கு மாத்தி மாத்தி இடி சம்மன் பண்ணாங்க. அவர் வரவே இல்லை, எந்த சம்மனுக்கும் வரல. கடைசியா லாஸ்ட் சம்மன் முடிஞ்சு ஹைகோர்ட்டுன்னு சொல்லிட்டாங்க, இல்ல இல்ல இந்த கேஸை சம்மனை நீங்க எதிர்கொள்ளணும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இவர் எதிர்கொண்டு போனார். Aam Aadmi Party chief minister Arvind Kejriwal அவர் அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சாங்க. அதோட முடிஞ்சதா? இல்ல. உடனே இவர் என்ன பண்ணார், சுப்ரீம் கோர்ட்ல பெயில் அப்ளிகேஷன் போட்டார். போட்டுட்டு நான் இந்த மாதிரி எலெக்ஷன் இருக்கு, எலெக்ஷனுக்கு நான் எல்லா இடத்துலையும் டூர் பண்ணணும், கேன்வாஸ் பண்ணணும், எனக்கு நீங்க இதை கொடுங்க, பெயில் கொடுங்கன்னு சுப்ரீம் கோர்ட்டு இன்டரிம் பெயில் 21 நாளைக்கு கொடுத்தாங்க. அந்த 21 நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஜூன் 2ஆம் தேதி மறுபடியும் அவரை அரெஸ்ட் பண்ணியாச்சு. இன்னி வரைக்கும் வெளியில வரல. ஸோ இவங்க 2 பேர். மூணாவது சந்திரசேகர் ராவ், தெலுங்கானா சிஎம், அவர் மேல ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. அவருடைய பொண்ணு கவிதா, அவங்க இந்த பிஆர்எஸ் பாரதிய ராஷ்டிர சமிதி, கவிதாங்கிற அவருடைய பொண்ணு, அவங்களை எதை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க? இந்த லிக்கர் கேட் ஸ்கேம். அதாவது கெஜ்ரிவால், மணீஷ் சிசோடியா இவங்க 2 பேரும் எந்த கேஸ்ல அரெஸ்ட் பண்ணிருக்காங்களோ அந்த கேஸ்ல தான் கவிதா அவங்களே அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. ஹேமந்த் சோரன், இவர் யாரு? ஜார்க்கண்ட் சீஃப் மினிஸ்டர், இவரை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், எவ்வளவு லிஸ்ட் போறது. டிகே சிவகுமார் யார் சார் இவரு? Karnataka deputy chief minister இன்னைக்கு. அவரை இடி அரெஸ்ட் பண்ணாங்க. எப்போ? 2022 அரெஸ்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வெளியில வந்தார், பெயில வெளில வந்தார், இப்ப பெயில இருக்கார். இன்னும் சில கேஸ்ல அவர் மேல பெண்டிங்ல இருக்கு. அபிஷேக் பானர்ஜி, இவர் யாரு? வெஸ்ட் பெங்கால் சீஃப் மினிஸ்டர் மமதா பானர்ஜியுடைய நெவ்யூ, ஓகேவா, அவருடைய சொந்தக்காரர். இவர் Trinamool Congress leader, one of the Trinamool Congress leader. அவர் மேல இடி வந்து கேஸ் போட்டாங்க. அந்த கேஸ் நீங்க இடி 2022 இவர் மேல கேஸ் போட்டு அரெஸ்ட் பண்ணாங்க. இவரும் பெயில வந்திருக்கார். சஞ்சீவ் ராவ், இவர் யாரு? சஞ்சீவ் ராவ் எல்லாருக்கும் தெரியும், நிறைய பேசுவார் சார், நிறைய பேசுவார். அதுல இவர் வந்து உத்தவ் தாக்கரே இருக்கார் இல்லையா, பாம்பே அந்த சிவசேனா லீடர், அவருடைய பார்ட்டியில one of the top leader Sanjay Raut. இவரும் இடியால 2022 அரெஸ்ட் பண்ணிருக்காங்க இவரை. ஃபரூக் அப்துல்லா, இவர் ஃபரூக் அப்துல்லா காஷ்மீர்ல சீஃப் மினிஸ்டரா இருந்தவர். அதுக்கப்புறம் அவருடைய பையன் ஓமர் அப்துல்லா சிஎம்ஆ இருந்தார். ஸோ இந்த ஃபரூக் அப்துல்லா மேல 2022 இடி வந்து கேஸ் போட்டிருக்காங்க. என்ன கேஸ்னா, Jammu and Kashmir cricket association, அதுல நிறைய பண குளறுபடி, அதனால இவர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் அஜித் பவார், இவர் அஜித் பவார் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த பார்ட்டி என்சிபியில் இருந்தார். தென் மறுபடியும் இங்க பிஜேபி கூட்டணி மகாராஷ்டிராவில் வந்தார். மறுபடியும் ஒரே நாள் சிஎம்ஆ பதவி எடுத்தார். அடுத்த நாளே ரிசைன் பண்ணிட்டு மறுபடியும் என்சிபிக்கு போனார். மறுபடியும் அங்கேருந்து இதை ஷிண்டே கட்சி, இந்த சிவசேனா உடைச்சி ஷிண்டே, ஏக்நாத் ஷிண்டே மகாராஷ்டிராவில் சிஎம்ஆ இருக்கார், இப்பயும் இருக்கார். உடனே இவர் மறுபடியும் வந்து அதில் ஜாயின் பண்ணார். பிஜேபி ஷிண்டே கூட்டணியில இவருக்கு உடனே deputy finance minister, sorry finance minister post கொடுத்து, டெப்டி இல்லை ஃபைனான்ஸ் மினிஸ்டர் போஸ்ட் கொடுத்தாங்க. ஓகே, மறுபடியும் இப்போ ஊசலாடுறார். மறுபடியும் அங்க போலாமா இங்க வரலாமா? இவரை நம்பி வந்த 10-15 எம்எல்ஏஸ் இவங்கெல்லாம் எம்பி அங்க போயிட்டாங்க. எங்க திரும்பி என்சிபி பக்கம் சரத் பவார் கீழே. இவர் மேலேயும் கேஸ் இருந்திருக்கு. இடி பிப்ரவரி 2022 இவர் மேல கேஸ் இருந்திருக்கு. இந்த மாதிரி நிறைய கேஸ் இருக்கு. இது எல்லாருமே இடி வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க, சிபிஐ வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இதுல வந்து நிறைய பேர், 3-4 பேர், மனோஜ் சிசோதியா, கெஜ்ரிவால், கவிதா, இவங்க 3 பேர் இன்னும் ஜெயிலில் இருக்காங்க. ஜெயிலை விட்டு வெளியில வர முடியல. ஓகேவா? தென் ஹேமந்த் சோரன் ஜெயிலை விட்டு வெளில வந்தாச்சு. அவரை வந்து ரிலீஸ் பண்ணி விட்டாங்க. ஏன்னா அவர் மேல அந்த அளவுக்கு ப்ராப்பரா எவிடன்ஸ் ஃப்ரேம் பண்ண முடியல அப்படின்னு. ஸோ சிலர் வெளியில இருக்காங்க, சிலர் பெயில இருக்காங்க. நிறைய பேருடைய ப்ராப்பர்ட்டி இல்லை இன்வால்வ் பண்ணவங்க இதெல்லாம் அட்டாச் பண்ணிருக்காங்க. ஸோ இடி ஆக்ஷன் எடுக்காம இல்லை. மத்திய அரசாங்கம், பிஜேபியுடைய மத்திய அரசாங்கம், அவங்க என்ன பண்றாங்க, ஆக்ஷன் எடுக்கிறாங்க சார். எல்லா டாக்குமெண்ட்டையும் கொடுக்குறாங்க. நம்ம இதில் தான் லீகல் சிஸ்டம் இருக்கு. அது ரொம்ப கஷ்டமான ஒரு சிஸ்டம் சார். என்ன ஆறுது இந்த லீகல் இதுல எல்லாம் போச்சு. இவர் நம்ம அமைச்சர் பொன்முடி கேஸே எடுங்களேன். உயர் நீதிமன்றம் மெட்ராஸ் ஹைகோர்ட் அவருக்கு தண்டனை கொடுத்தாங்க, அவருக்கும் அவருடைய மனைவிக்கும். அதுக்கப்புறம் இவங்க உச்ச நீதிமன்றத்துக்கு போறாங்க. உச்ச நீதிமன்றத்தை பெயில் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி தான் இப்போ நிறைய கேஸ் DK Sivakumar சொன்னேன், அவருடைய ப்ராப்பர்ட்டியெல்லாம் அட்டாச் பண்ணாங்க. இருந்தாலும் அவர் கிடைச்சி பெயில கிடைச்சி வெளியில வந்திருக்கார். ஸோ கோர்ட் இவங்க சொல்றாங்க இதான் கேஸு, ஓ இந்த கேஸா, இதுல சரியில்லையே, இந்த டாக்குமெண்ட்லாம் கொடுக்கலையே சரியா, இன்னும் இதுக்கு டாக்குமெண்ட்லாம் வேணுமே, இப்போதைக்கு நான் பெயில் கொடுக்குறேன், நீங்க மற்ற எல்லா டாக்குமெண்ட்டையும் கொடுங்க அப்படிங்கிறாங்க. இதுல ஒரு கேஸ் இம்பார்ட்டண்ட்டாக சொல்றேன் பாருங்களேன். 2G scam இல்லையா? இது வந்து காங்கிரஸ் பீரியட்ல அப்போ 2G scam இதில் வந்து அப்போ மினிஸ்டராக இருந்தவர் நம்ம இவர் தான், ராஜா அவர்கள் தான். அவர் மேலேயும் கனிமொழி மேலேயுமே கேஸ் இருந்திருக்கு. இவங்களை திகார் ஜெயிலில் இருந்திருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறம் 2018 அவர் சிபிஐ அந்த ஸ்பெஷல் ஜட்ஜி சைனி என்ன சொன்னார், இல்லை இவங்க என்னெல்லாமோ டாக்குமெண்ட் கொடுத்தீங்க, எல்லா டாக்குமெண்ட்டையும் நான் ரிவ்யூ பண்ணிட்டேன், இருந்தாலும் இவங்களை அந்த கேஸில் தண்டிக்கிற அளவுக்கு நீங்க டாக்குமெண்ட் கொடுக்கவில்லை அப்படின்னு சொல்லி இவங்க வெளில வந்துட்டாங்க. ஆனா இப்ப என்ன இருக்கு, ஓகே இந்த மாதிரி மறுபடியும் இவங்க என்ன பண்றாங்க, சிபிஐ அப்பீலுக்கு போயிருக்காங்க ஹைகோர்ட்ல. அந்த அப்பீல்ல ஃபர்ஸ்ட் என்ன பாக்குறோம் அப்படின்னா, முதல்ல இவங்களை ரிலீஸ் பண்ணியாச்சு. ஸோ இந்த அப்பீல்ல இப்ப நீங்க வந்திருக்கீங்க, இதுல என்னென்ன டாக்குமெண்ட் கொடுத்துருக்கீங்க அவங்களுக்கு, அதுல ஆக்சுவலி அவர் பண்ணது கரெக்டா சைனி அவர்கள் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த டாக்குமெண்ட்லாம் நீங்க கொடுத்தது ஒன்றும் சாலிடா இல்லையா, இதுல இவங்க பேர்ல எவிடன்ஸ் இல்லையா அப்படின்னு முதல்ல பார்க்கலாம் அப்படின்னு பார்த்துருக்காங்க. அது மார்ச் 18லேருந்து 2023 வரைக்கும் மாற்றி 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 சோ மெனி தடவை தள்ளுபடியா இருக்கு. ஓகே, கோர்ட்டுக்கே தள்ளுபடி தள்ளுபடி தள்ளுபடின்னு இன்னைக்கு நடக்கும், திரும்பி தள்ளி வைப்பாங்க, இன்னைக்கு நடக்கும், மறுபடியும் தள்ளி வைப்பாங்க. அட்லாஸ்ட் அரவுண்டு February or 2024 or 2023 எண்டில் ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. என்ன கொடுத்துட்டாங்கன்னா, இந்த கேஸில் நீங்க கொடுத்த டாக்குமெண்ட்லாம் படிச்சு பார்க்குறச்ச பிரைமா ஃபேசி இதுல எவிடன்ஸ் இருக்கு, அதனால அப்பீலுக்கு இதை எடுத்துக்கலாம், இந்த கேஸ் அப்பீலுக்கு உரியது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த கேஸ் இப்போ மறுபடியும் ஜூன் ஜூலைல ஹைகோர்ட் இது அப்பீல் நடக்கும் இந்த 2G ஸ்கேம்ல. ஸோ இதனால என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அரசாங்கம் ஆக்ஷன் எடுக்கும், பட் இவங்க கோர்ட்டுக்கு போறாங்க. கோர்ட்டு மூலம் ஒரு கோர்ட் வந்து தண்டிக்கிறது, மேல் கோர்ட்டுக்கு போறாங்க. மேல் கோர்ட் படிச்சு பார்த்துட்டு இல்ல இல்ல இவருக்கு பெயில் கொடுங்க அப்படிங்கிறது. ஸோ உடனே இவங்க என்ன பண்றாங்க, ஓ பெயில் கொடுத்தீங்களா, இவர் மேல இன்னொரு 3-4 கேஸ் இருக்கு, ஓ அந்த கேஸ் எங்களுக்கு தெரியாது, அதனால ஜெயிலில் இருக்கட்டுங்கிறாங்க. இதுதான் சார் நம்ம லீகல் சிஸ்டம். அதனால இதை வச்சு மத்திய அரசாங்கத்து மேல இவங்க என்ன ஆக்ஷன் எடுத்தாங்க, ஒரு ஆக்ஷனுமே எடுக்கலையே, எங்களுக்கு மக்களுக்கு நம்பிக்கை இல்லை பிஜேபி அரசாங்கத்து மேல, அந்த மாதிரி சொல்ல முடியாது. ஓகேவா? ஆக்ஷன் எடுக்கிறாங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஜெயிலில் போயிருக்காங்க, சிலர் இருக்காங்க, சிலர் வெளியில இருக்காங்க, சிலர் பெயிலில் வந்திருக்காங்க. சட்டம் போயிட்டு இருக்கு, அவ்வளவு.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல உண்மை தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, நன்றி.